அம்மாக்கும் எனக்கும் அடிக்கடி சண்டை வரும். என்னென்னா, யாராவது வராங்களா, அவங்க வராங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறமா கூட நம்ம டக்குன்னு வந்து சாதம் வச்சுக்கலாம், ப பண்ணி சாதத்தை பண்ணி வேஸ்ட் பண்ணாதுன்னு சொல்லுவேன். அதுக்கு அம்மா சொல்லுவாங்க அடிக்கடி, நீ வந்து உனக்கு வந்து கடுகுக்கு கணக்கு பார்க்காத, பூசணிக்காய் போடுறது உனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லுவாங்க. எதுங்க கடுகு? சாப்பாடை வேஸ்ட் பண்ணவே கூடாது. ஏன்னா ஒரே ஒரு நாள் இந்த அடிக்கிற வெயிலில் நம்மளால் ஒரு ஃபேன் இல்லாமல் நம்மளால் இருக்க முடியாது. ஆனால் எத்தனையோ பேர் அந்த உணவை நமக்கு கொண்டு வரதுக்கு வெயில், மழை, குளிர் காற்று, புயல் எதுவுமே பார்க்காம அங்கே நிற்கிறவங்கள கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அப்போ உங்களோட கையில் வர்ற அன்னத்தை நீங்கள் வேஸ்ட் பண்ணுவீங்களா? வேஸ்ட் பண்ணவே பண்ணாதீங்க. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட உணவு அது வந்து உங்களுடைய பொக்கிஷம். தயவு செஞ்சு ஃபுட்டை வேஸ்ட் பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா நமக்கு வந்து மிதமிஞ்சு போது பார்த்தீங்களா, ஒருத்தவனோட உயிரை காப்பாற்றுற அரு மருந்து அது. அதனால உணவை வேஸ்ட் பண்ணாதீங்க, வேஸ்ட் பண்ணவே பண்ணாதீங்க.